சுரா கைடு 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வங்கதேசத்தில் நடந்த மாணவர் போராட்டம் வன்முறையாக மாறிய நிலையில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் அரசுக்கு நெருக்கடி ஏற்பட்டது. வேறு வழியில்லாமல் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வங்கதேசத்திலிருந்து ஷேக் ஹசீனா தப்பித்து வந்தார். ஷேக் ஹசீனாவும் அவரது தங்கை ஷேக் ரிஹானாவும் இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளனர். அவர்களுக்கு மத்திய அரசு பாதுகாப்பு வழங்கி வருகிறது. ஹசீனாவின் சகோதரி ஷேக் ரெஹானாவின் மகள் துலிப் சித்திக் பிரிட்டன் குடியுரிமை பெற்றவர். அந்நாட்டின் ஆளும் தொழிலாளர் கட்சியின் எம்பியாகவும் உள்ளார். ரெஹானாவுக்கும் பிரிட்டன் குடியுரிமை உள்ளது. எனவே தங்கையுடன் ஷேக் ஹசீனா லண்டனில் தங்க திட்டமிட்டுள்ளார். மறுமுனையில் அவர்கள் இருவரையும் கைது செய்து வங்கதேசத்திற்கு திருப்பி அனுப்புமாறு அந்நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு கோரிக்கை வலுக்கிறது. ஷேக் ஹசீனாவை எப்படியாவது கைது செய்து தண்டனை வாங்கித் தர வேண்டும் என வங்கதேச மாணவர்கள் போராடி வருகின்றனர். இந்த நிலையில் ஷேக் ஹசீனா தப்பிக்கும் முன் அரங்கேறிய இறுதி நிமிட சம்பவங்கள் பற்றிய தகவல்கள் இப்போது வெளியாகியுள்ளன. மாணவர்கள் போராட்டம் கையை மீறி போகும் நிலையில் கூட ஹசீனாவுக்கு நாட்டை விட்டு தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. பிரதமர் பதவியை ராஜினாமா செய்யவும் துளி கூட விருப்பம் இல்லை. எப்படியாவது நிலைமையை கட்டுப்படுத்தி விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் மாணவர்களின் போராட்டம் வீரியமடைய தொடங்கியது. வங்கதேசத்தின் மூலை முடுக்கிலிருந்தும் மாணவர்கள் சாலையில் ஒன்று சேரத் தொடங்கினர். இராணுவம், போலீசார் எதிர்த்தாக்குதல் நடத்தியும் பலன் இல்லை. ஏற்கனவே 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்ட நிலையில் இன்னும் எத்தனை பேரை சுட வேண்டும் என்று இராணுவத்தினரிடையே மாறுபட்ட கருத்துகள் இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போதுதான் மாணவர்கள் ஒன்று கூடி ஷேக் ஹசீனா மாளிகையை நோக்கி புறப்பட்டனர். இதனை நோட்டமிட்ட வங்கதேச உளவுத்துறை ஷேக் ஹசீனாவை எச்சரித்தது. இராணுவத்தின் முக்கிய தளபதிகள் ஷேக் ஹசீனாவை நேரில் சந்தித்து நாட்டை விட்டு வெளியேறுமாறு யோசனை தெரிவித்திருக்கின்றனர். தாங்கள் இனி எதுவும் செய்ய முடியாது என்றும் கையை விரித்துள்ளனர். முதலில் ஷேக் ஹசீனா இதனை ஏற்க மறுத்தாலும் தங்கை ரெஹானாவின் ஆலோசனையால் இந்தியாவில் தஞ்சமடைய ஒத்துக்கொண்டுள்ளார். அவர் நாட்டை விட்டு வெளியேற 45 நிமிடங்கள் மட்டுமே இராணுவ தளபதி அவகாசம் கொடுத்திருந்தார். அந்த நேரத்தை பயன்படுத்திய அவர் தனது சகோதரி ஷேக் ரெஹானா நெருங்கிய உதவியாளர்களுடன் ஒரு இராணுவ விமானத்தில் இந்தியாவுக்கு வந்திறங்கினார். எந்த நேரத்திலும் வன்முறை கும்பல் தன் இல்லத்தில் புகுந்துவிடும் ஆபத்திலிருந்து தப்பிக்க அவசர அவசரமாக நாட்டை விட்டு ஓடி வந்தார் ஹசீனா. உயிர் தப்பினால் போதும் என்ற சூழலில் துணிகள், அன்றாட தேவைக்கான பொருட்கள் என எதையும் எடுக்காமல் உடுத்திய துணியோடு இந்தியா வந்தார். அவரது குடும்பத்தினர், உதவியாளர்களுக்கும் கூட மாற்று துணி இல்லை. அவற்றை வாங்கித்தர இந்திய அதிகாரிகள்தான் உதவியுள்ளனர்.
பிரதமர் பதவியில் இருந்த ஷேக் ஹசீனாவுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது.